அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு ஆதாரையும் பேனையும் ஆன்லைன்ல எப்படி லிங்க் பண்றதுன்னு பார்க்க போறோம். இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்றதுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமா இருக்கணும். ஒன்று பேன் கார்டு, இன்னொன்று ஆதார்ல இணைக்கப்பட்ட மொபைல் எண். இந்த மொபைல் எண்ணுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வச்சு லிங்க் பண்றதுக்கு அப்ளை பண்றதா இருக்கும். இது தவிர இலவசமா லிங்க் பண்றதுக்கான காலக்கெடு முடிஞ்சதுனால தற்போது ஆயிரம் ரூபாய் பெனால்டி அமௌண்ட் கட்டி அந்த அமௌண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் லிங்க் பண்றதுக்கு அப்ளை பண்ணணும். ஓகே, ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ண எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. கூகுள் சர்ச் என்ஜின்ல ஐடிஆர்னு சர்ச் கொடுங்க. வந்திருக்கிற ரிசல்ட்ல இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஹோம்ன்ற லிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய குயிக் லிங்க்ஸ் மெனுல லிங்க் ஆதார்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ஃபீல்டில் ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது தவிர கீழே ஒரு நோட் கொடுத்துருக்காங்க. அந்த நோட்ல பார்த்தீங்கன்னா following categories are exempted from Aadhaar PAN லிங்கிங்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்றதுல இருந்து விலக்கு பெற்றவங்கன்னு சொல்றாங்க. ஆதார் பேன் லிங்கிங்க்கு விலக்கு பெற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள், இந்தியர் அல்லாதவர், கடந்த வருடத்தில் எண்பது வயதை தாண்டியவர், அஸ்ஸாம், மேகாலயா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்த பகுதியில் வாழக்கூடிய நபர்கள். இவங்கெல்லாம் வந்து ஆதார் மற்றும் பேன் இரண்டையும் இணைப்பதற்கான செயலில் இருந்து விலக்கு பெற்றவர்கள். சரி, இதை எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்த்துடலாம். லெப்ட் சைட்ல இருக்கக்கூடிய பேன் ஆதார் நம்பர்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ்ல உங்களுடைய பேன் நம்பரையும் ஆதார் நம்பரையும் டைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நம்பரையும் டைப் பண்ணதுக்கு அப்புறம் கீழே இருக்கக்கூடிய வேலிடேட்ன்ற பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வந்திருக்கிற பாப்அப் விண்டோல continue to pay through e pay டாக்ஸ்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய பேன் நம்பரை ரெண்டு முறை டைப் பண்ணிட்டு கீழே உங்க மொபைல் நம்பரை டைப் பண்ணி கண்டினியூ கொடுங்க. வந்த ஓடிபியை இந்த இடத்துல டைப் பண்ணி கண்டினியூ கொடுங்க. இப்போ பாத்தீங்கன்னா you have successfully verified through mobile O T P, click continue to make a new பேமெண்ட்னு message வந்துடுச்சு. கண்டினியூ கொடுங்க. அடுத்து இன்கம் டேக்ஸ்ன்ற ஆப்ஷனுக்கு கீழே ப்ரொசீட் கொடுங்க. அசஸ்மெண்ட் இயர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுன்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. டைப் ஆஃப் பேமெண்ட் மைனர் ஹெட்ன்ற இடத்துல அதர் ரெசிப்ட்ன்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. சப் டைப் ஆஃப் பேமெண்ட்ல fee for delay in linking PAN with ஆதார்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டினியூ கொடுங்க. டோட்டல் அமௌண்ட் தௌசண்ட் ருபீஸ்னு வந்திருக்கிறத நீங்க கவனிக்கலாம். கண்டினியூ கொடுங்க. பேமெண்ட் மெத்தட்ல net banking, debit card, pay at bank counter, R T G S, N E F T, payment gateway including U P I and credit கார்டுன்னு அஞ்சு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி பே பண்ண போறீங்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் payment gateway including U P I and credit கார்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். பேமெண்ட் கேட்வேல ஆறு பேங்கோட கேட்வே கொடுத்துருக்காங்க. அது தவிர அதர் பேங்க்னு ஒரு கேட்வே கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த கேட்வேல பே பண்றதுக்கு விருப்பப்படுறீங்களோ அந்த கேட்வே செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்ற கேட்வேயை செலக்ட் பண்ணிக்கிட்டு கண்டினியூ கொடுக்குறேன். பே நவுன்ற பட்டனை பிரஸ் பண்ணி பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ள போறேன். வந்திருக்கிற பாப்அப் விண்டோவை ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டு வந்து I agree to the terms and கண்டிஷன்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு சப்மிட் டு பேங்க்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸ்டேட் பேங்கோட பேமெண்ட் கேட்வே யூஸ் பண்ணும்போது அதர் பேங்கோட நெட் பேங்கிங் யூஸ் பண்ணா பேங்கிங் சார்ஜஸ் ஆறு ரூபாய் அடிஷ்னலா பிடிப்பாங்க. கார்டு பேமெண்ட்டுக்கு பேங்கிங் சார்ஜஸ் இல்லைன்னு சொல்றாங்க. கிரெடிட் கார்டு மூலமா பேமெண்ட் பண்றீங்கன்னா பேங்கிங் சார்ஜஸ் பதினஞ்சு ரூபாய் முப்பத்தி நாலு பைசா அடிஷ்னலா பிடிப்பாங்க. யூபிஐ மூலமா டிரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னா அதுக்கான சார்ஜஸ் இல்லைன்னு சொல்றாங்க.
நான் யூபிஐன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு டைமிங் ஓடிட்டு இருக்கு. அந்த டைமிங்குள்ள இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிடணும். இந்த இடத்துல இன்னைக்கு டேட் அண்ட் டைம் எல்லாமே டிஸ்பிளே ஆகுது. கீழே விபிஏ கியூஆர் கோடுன்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. கியூஆர் கோடுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஜென்ரேட் ஆன கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்றேன். இப்போ பாத்தீங்கன்னா your transaction status is சக்சஸ்னு ஒரு விண்டோ வந்துடுச்சு. ஓகே கொடுத்துட்றேன். பேமெண்ட் டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த சலான் பேமெண்ட் is successful message வந்திருக்கு. டவுன்லோட் பட்டனை பிரஸ் பண்ணி பேமெண்ட் ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஓகே கைஸ், இன்னைக்கு ஆதார் பேன் லிங்கிங்காக பேமெண்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரெசிப்ட் டவுன்லோட் பண்ணிட்டோம். டவுன்லோட் பண்ண ரெசிப்டை வியூ பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஆயிரம் ரூபாய் ஃபீ பே பண்ணதுக்கான ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிட்டோம். அந்த ரெசிப்ட்லேயே fee for delay in linking PAN with ஆதார்ன்ற option display ஆகிறத நீங்க கவனிக்கலாம். எந்த டேட்ல நம்ம டெபாசிட் பண்ணோன்றதையும் இங்க கவனிக்கலாம். நாம பே பண்ண இந்த அமௌண்ட்டை அவங்க வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் நாம திரும்ப ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்றதுக்காக அப்ளை பண்ணணும். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நாம திரும்ப பண்ண போறோம். ஹலோ கைஸ், நாம ஏற்கனவே அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆதார் பேன் லிங்கிங்காக ஆயிரம் ரூபாய் ஃபைன் அமௌண்ட் கட்டியிருந்தோம். இன்னைக்கு நாம கட்டின பணம் வெரிஃபை பண்ணிட்டாங்களா இல்லையான்னு செக் பண்ணிட்டு ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்றதுக்கு அப்ளை பண்ண போறோம். கூகுள் சர்ச் இன்ஜின்ல திரும்பவும் ஐடிஆர்னு சர்ச் கொடுத்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட்டுக்குள்ள போங்க. லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய குயிக் லிங்க்ஸ் மெனுவில் லிங்க் ஆதார்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு செஞ்ச அதே ப்ராசஸ் இன்னைக்கு திரும்பவும் செய்ய போறோம். இந்த இடத்துல உங்களுடைய பேன், ஆதார் நம்பர் இது ரெண்டுத்தையும் டைப் பண்ணிக்கிட்டு வேலிடேட் கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா your payment details are verified. Please click on continue to proceed with submission of Aadhaar PAN linking requestனு message வந்துடுச்சு. கண்டினியூ பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆதாரையும் பேனையும் லிங்க் பண்ற பேஜுக்குள்ள வந்துட்டோம். இந்த பேஜில் உங்க ஆதார்ல இருக்கக்கூடிய நேமையும் மொபைல் நம்பரையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து I have only year of birth in Aadhaar, அதாவது உங்க ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த் ஃபுல்லா இல்லாம வெறும் வருஷம் மட்டும் இருந்ததுன்னா இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய I agree to validate my Aadhaar டீடைல்ஸ்ன்ற check பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க் ஆதார்ன்ற பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்க ஆதார்ல லிங்க் பண்ணி இருக்கக்கூடிய மொபைலுக்கு வந்திருக்கிற ஓடிபியை இந்த இடத்துல டைப் பண்ணி வேலிடேட் கொடுங்க. இப்போ பாத்தீங்கன்னா your Aadhaar PAN linking request has been received and sent for validation. In case required, please check the status after forty-eight hours by clicking on Link Aadhaar status under Quick Links on home page. இங்க என்ன சொல்றாங்கன்னா உங்களுடைய ஆதார் பேன் லிங்கிங் ரெக்வஸ்ட் வந்து எங்களுக்கு வந்துடுச்சு, அதை வேலிடேஷனுக்காக அனுப்பி இருக்கிறோம். இதோட ஸ்டேட்டஸை நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க. ஓகே, இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு இந்த ரெக்வஸ்டோட ஸ்டேட்டஸை செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஹலோ கைஸ், நாம ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்த ஆதார் பேன் லிங்கிங்கோட ஸ்டேட்டஸ் என்னன்னு இன்னைக்கு செக் பண்ணிடலாம். கூகுள் சர்ச் என்ஜின்ல ஐடிஆர்னு சர்ச் கொடுத்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டுக்குள்ள போறேன். வெப்சைட்ல இருக்கக்கூடிய குயிக் லிங்க்ஸ் மெனுவில் லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய பேன் மற்றும் ஆதார் நம்பர் இது ரெண்டுத்தையும் டைப் பண்ணி வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா your PAN number is already linked to given Aadhaar நம்பர்னு மெசேஜ் வந்துடுச்சு. ஓகே கைஸ், இன்னைக்கு ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்றதுக்கு ஃபைன் அமௌண்ட் எவ்வளோ கட்டுறதுன்னு பார்த்தோம், அதை எப்படி பே பண்றதுன்னு பார்த்தோம், யார் யாரெல்லாம் இதுல எக்ஸம்டட் மெம்பர்ஸ்ன்னு பார்த்தோம், பேமெண்ட் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிட்டு ஆதார் பேன் லிங்கிங் ஸ்டேட்டஸையும் செக் பண்றது எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.